ஹைஸ்கூல் படிப்பையும் முடித்து விட்டாய், சங்கீதத்திலும் முதல் பரிசை வாங்கிவிட்டாய். இனி மேல் படிப்பதற்கு எந்த காலேஜுக்கு போகப் போகிறாய்?
இனி எந்த காலேஜுக்கும் போறதாக இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது. நீ பட்டணம் போகத்தான் வேண்டும். மேலே மேலே அவசியம் படிக்கத்தான் வேண்டும்.
ஏன் சார் மேல படிக்க பட்டணம் தான் போகணும்னு? இந்த ஊர்ல காலேஜ் இல்லையா?
இருக்கிறது. இருந்தாலும் அந்த அமைப்பே வேறு. சென்னை பீச்சழகும், சிங்கார ஜெருகளின் கை வீச்சழகும், சகோதர மனப்பான்மையில் பழகும் கல்லூரி மாணவர்களின் பேச்சழகும். ஆஹா, அடா அடா.
அப்புறம் என்ன தாண்டவா?
தாண்டும் ஆமா, சென்னையை விட்டு கொஞ்சம் தாண்டினால் சரித்திரம் புகழ்பெற்ற மகாபலிபுரம். அங்கே சிற்றுளி பரிசு பெற்ற சிற்பங்களும் சிந்தனையை கிளறும் அற்புதங்களும் கற்பனை கெட்டாத காவியங்களும் என் போன்ற கவிகளை மயக்கிறும் ஓவியங்களும் இன்னும் தனித்தனி ஊறு பெறவில்லை வீரா.
அப்புறம்
இல்லை என்றால் இன்னும் விவரமாக விளக்குவேன். அட்டிச்சு அடிப்பாங்க. பல கவி மழையால போயிதான். இன்னும் சொல்லுகிறேன் கேள். கடல் என்ற கண்ணு, அலைகள் என்ற தன் கரங்களினால், சிறு மலைகள் என்ற தன் காதலனும் என் அன்பே ஆறுகிறது என்று கட்டி தழுவி மருவி ஆனந்த வெள்ளத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கும் சமயத்தை கண்டுவிட்டார். இருந்து உள்ளமும் விலகிவிடுமே.
ஐயா கவிராயர, உள்ள இரும்பா இருந்தா எப்படிங்க உயிரோட இருக்க முடியும்?
இல்லையா, இந்த ஞானத்திலே சேர்ந்து கொண்டு நீயும் நகைக்கலாமா?
தப்புதான் சார். சீதா, நீ உள்ள போ. உள்ள விதானமா சொன்னேன், தப்பா? சரிதான், போ உள்ள.